சாமி நீங்க ஊரை விட்டு போனீங்கன்னா,
ஏ பையா, என்ன
சாமி ஊரை விட்டு போனீங்கன்னா அம்மா யாருகிட்ட போய் பொழைப்பா? சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா, நீங்க நாட்டை விட்டு பிண்ட பிடிக்க, சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா அம்மாளுக்கு நாயை விட்டு
சரி, நான் நாட்டை விட்டு, ஆமா பிண்டம் முடிக்க போறேன். நாயே
நாயை விட்டு பாக்கடிப்பேன்.
பாக்கடிப்பியா?
இன்னும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா, சாமி மாங்கா அழுகி விடும்.
என்னது? எந்த மாங்காடா?
சாமி மாங்கா அழுகி விடும். உன் மாமியால கலந்து ஓக்கும்.
போகட்டும் போகட்டும்.
சுவாமி மன்னா.
பஞ்சனையா தேவி, அப்படியே இருந்துட்டாலும் இன்றோ எனக்கு களைப்பாகிறது, களைப்பாக இருக்கிறது.
சரி. சரி.
அதனால் நம்ம என்ன தெரியுமா செய்யலாம்? நம்ம பஞ்சான மெத்தடிக்கு போகலாமா?
என்ன பண்ணலாம்? அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஏய் வந்துட்டே. ஏய் ஏய்
அந்த கரவன் தான் மாடி எல்லாம்
ஏய்
போலியா?
வந்துட்டாங்க.
ஏய், எனக்கோ இன்றோ எனக்கு களைப்பாக இருக்குது.
அட களைப்புண்டாகுது,
டேய் களைப்பு ரொம்ப களைப்பாக இருக்குது.
ரொம்ப கலப்பாகுது.
அதனால இன்னைக்கு நான் பஞ்சான மெத்தைக்கு போனோம்.
அட
அதனால பஞ்சான மெத்தையை உடனே ரெடி பண்றா.
எங்கடா போறதுல பீத்த சாக்கிட்டாண்டா இருக்கும்.
டேய் ஏத்த சாக்கா
வரண்டா
அப்படியா?
எனக்கு சாக்கு விடுற கொஞ்ச நேரம். என்ன ஒரே டைல போட்டிருக்குமா?
என்ன பஞ்சான மெத்தாய்
ஏய் நான் தான் கொண்டா, அதுக்குள்ள என்ன பீத்த புட்ட மாட்டு எடுக்கிறேன்? அட அப்படி சிங்களக புட்டை பண்றீங்க.
இல்லடா, இந்தாடா.
இந்தாடா, இந்த மாதிரி தறி போட்டா தாண்டா.
ஏய் சரி போறாங்க.
இதுலயே படுத்து அஜீசி பண்ணு படு.
அப்படியா தேவி?
மன்னா
இப்ப யாரு படுக்கிறீங்க?
பஞ்சானம். டேய் நாங்க ரெண்டு பேரும் தானே கொடுப்போம்.
நீ படாயா? சரி, உனக்கு தலைவாணி வேற வேணுமா?
ஏய் எதுக்குடா ரெண்டு ரெண்டு எதுக்கு? ஒண்ணு தலைக்கு, இன்னொன்னு
இது நவுந்துக்கும், இதுதான் உதவு கொடுக்கும்.
அப்படியே ஸ்ட்ராங்கா.
ஆமா, ஸ்ட்ராங்கா.
ஆடா சரி சரி தேவி
படுங்க.
மன்னா.
உட்காரு தேவி.
உக்காரியா படுக்கிறியா?
டேய் நான் படுக்கிறேன், தேவி உட்காந்துக்குவா.
படு சாமி, சாமி இப்படி படு. டேய் எந்த இருங்கடா, டேய் இப்படி படுக்க பீத்த புண்டை படி. என்னடி இப்படி?
ஆ
இப்படி இப்படி படு. இப்படி பாடு, இப்படி படுறா. டேய் இப்படி படுங்கடா, இப்படி படுறா.
இப்படியா?
இப்படி நீ இப்படி படுறே.
ஏய் நீ படு.
ஏய் நான் இந்த பக்கமா?
அப்படிதான் பாடுறேன். பாடு புண்டை எனக்கு பாடுறா.
ஏய் இப்படியா?
அப்படியா பண்ணுவாங்க?
ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
ஏய் நீ
அந்த நக்கி தாண்டா ஒண்ணுத்து முன்னால போயிடுச்சு உனக்கு. இப்படி பாடுறா பாடுறா.
இப்படியா?
தலைவாணி தலைவாணி நல்லா மொத்தமா வை.
கூடாயா
ஏய் என்னடா பண்ற?
கீழே இறங்கு, கீழே இறங்கு. படு படுத்து தொலைங்கடா.
ஏய் என்னடா பண்ற?
விளக்கு ஒண்ணு தான் நான் முடிக்கல.
என்ன பண்டானா மெத்தாயில
படுக்கிறவங்க என்னத்துக்கு பாட்டு போண்ட
ஒரே பாட்டு வேணாம்.
கண்ணே தேவி
சுவாமி மன்னா படுறா நல்லா
நல்லா படுறா, ஊனிக்கிட்டு பண்றாதடா.
ஏய்
இந்த கையை கீழே விடுறா.
அப்படி.
இந்த காலத்துக்கு மேல போடுற காசியா போனவன் எவன்டா போன் போட்டு வர்றது, எவன்டா வேலை விடுறது?
ஏய் சித்திரகோயில இருந்து வர
கொஞ்சம் கிட்ட போ,
தேவி
சொல்லி நல்லா உதவு
கொஞ்சம் கிட்ட போடி. அப்படி அடைச்சி படுறி உள்ள நடுவால எவனாச்சும் பூந்துருவான். நல்லா நல்லா உதவ குடி.
தேவி ஏய் ஏய் எனக்கும் ரொம்ப களைப்பாக இருக்குது. அதனால ஒரு தாலாட்டு பாடுறா.
கோமாளி விளக்கு விளக்காறு பிடிக்கிறது.
தாலாட்டு பாடுறா.
விளக்கு நீ பிடிப்ப. தாளாட்டு போடுறா.
ஆமா.
ஆரி ராரி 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 ராராரோ. அம்மா உனக்கு ஆரி ரெண்டு கண்ண தூராரோ. என்னடா
ஐயோ ஐயோ வலிக்குதுங்க.
மெதுவா பாட்டா அலுப்ப புண்ட.
ஐயோ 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 ஐயோ
ஏ அவ்வளவுதாண்டி.
கண்ண ஏடி ஓடு ஓடுகிறீங்க?
ஏ அவ்வளவுதாண்டி ஆச்சு.
கண்ண தூங்காத கண்களுக்கு.
ஐயோ
ஏன் சாமி துரும்பு கொட்டு என் கண்ண மையழுத.
ஐயோ மெதுவாடா. ஐயோ ஐயோ வலிக்குதுங்க. ஐயோ எனக்கே வலிக்குதுங்க.
சாமி உனக்கு ரெண்டு பக்கம் ஆத்தங்கார ஓடு ஓடு ஓடு. அந்த ஆத்தங்கர நடுவால சின்னதா ஒரு புளியாங்கொட்டையாட்டம் கோபுரமா.
ஏய் என்னது?
ஐயோ எங்க மெதுவாங்க.
ஏ அவ்வளவுதான்,
அவனை என்ன போட்டியா சாமி உனக்கு ஒசராத கோபுரமா.
கொண்டு வா.
ஐயோ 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 ஐயோ.
அந்த கோபுரத்து மேல அந்த ஒத்த கண்ணை ஏறுறாண்டா.
எங்க?
சாமி அவன் ஏறும்போது வீரம் தாண்டா.
ஐயோ
அவன் இறங்கும் போது வெள்ளை வெள்ளையா வாந்தி எடுத்து வருவாடா உங்க அம்மால ஓகே.
ஏய்
அடடடடடடடடடடடடடடடா. ஐயோ ஐயோ அடடடட. ஐயோ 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 ஏ புண்டை வாயில. ஐயோ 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 ஐயோ.
என்ன இங்க நான் பொந்து தொழாவத தொலாவி தெரியும் இடம் சிக்காத இடம் ஆடுறீங்க.
ஏய், என்னடா ரெண்டு பேரு, என்னடா ரெண்டு பேரும் கோலாட்டம் ஆடிட்டு இருக்கிறே, நெப்பு சிக்காதவன.
ஏண்டா நானா நெப்பு இல்லாம
எங்கடா பிள்ளை இருந்தால
பிள்ளையாடா தாயடி அங்க பாரு எப்படி உட்கார்ந்து போய் போய் பயந்தான்.
அதுதானே ஓட்டையா சிக்கல.
ஆளை பாரு, போட்டி பாடுறான்.
சரி விடு.
சுவாமி மன்னவா.
தேவி, இங்க இருந்தாலே நம்மளுக்கு எதிர்ப்பு அதிகமா இருக்குது.
சரி,
கண்ட கண்ட நாய் எங்கேயோ போய் தெல்லவேறு நாய் எல்லாம் நமக்குள்ளார வந்துகிட்டு இருக்குது.
சரி,
அதனால நம்ம அந்த புறத்துல சல்லாசமாக இருக்கலாம். வா, நம்ம அந்த புறம் நோக்கி செல்லலாம்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
ஆ, வா போலாம், சென்று வா.